தீர்ப்பு வெளிவந்திருப்பது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாக இந்த தகுதி தேர்வு அப்படிங்கிற நடைமுறையவே நாங்கள் எதிர்க்கிறோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தகுதி தேர்வு முடித்த பின்பும் கூட ஆசிரியர் நியமனத்திற்கென்று ஒரு தேர்வையும் நடத்துகிறார்.
ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்றது ஒண்ணும் பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா அவங்க இத்தனை வருஷம் கற்பிச்ச விஷயம் தானே அங்க கேள்விகளா கேட்க போறாங்க. அப்ப அவங்களுக்கு அது சுலபமா தானே இருக்கும். அதை சிம்பிளா அவங்க முடிச்சிடலாமே. அதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு?
என்னுடைய கணக்கீட்டின்படி ஒரு 1,75,000 ஆசிரியர்கள் இந்த தகுதி தேர்வை எழுத வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார். இந்த தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்தமாக மாணவர்கள் நலனை பாதிக்கக்கூடியதாகவும் கல்வி நலனை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான நிலைமை. குறிப்பா தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கல்வியில் முன்னேறிய ஒரு மாநிலமாகத்தான் தமிழ்நாடு இருந்து கொண்டு இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு 25 வயசுல IAS தேர்வு எழுதி அவர் வந்து பணிக்கு வந்திருப்பார். அதே IAS அதிகாரிய ஒரு 55 வயதுல போய் அவரை திரும்ப அந்த தேர்வு எழுத சொன்னா அவரால் நிச்சயமாக தேர்வுல வெற்றி பெற முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி.
The Capital நண்பர்களுக்கு வணக்கம். சுப்ரீம் கோர்ட் சில தினங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல இப்போ ஆசிரியர்களா வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பேருமே ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயமா எழுதி பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அந்த டீச்சருக்கு 20 வருஷம் 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூட அவங்க அந்த எக்ஸாமை எழுதி இருக்கணும். அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல வேலை செய்யக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுமே இதை எழுதி இருக்கணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு பெரும் விவாத பொருளா மாறி இருக்கு. ஆனா என்ன விவாதிக்கப்படுது அப்படின்றது நமக்கு தெரியறது இல்லை. இது சம்பந்தமா சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேசினாதான் நம்மளால முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு திரு மயில் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. இவரு அகில இந்திய பள்ளி ஆசிரியர்கள் நலச்சங்கத்துடைய துணைத் தலைவரா இருக்கிறார். அதாவது இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனுடைய துணைத் தலைவரா இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். மயில் சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்மெண்ட் பார்த்திருப்பீங்க. நீங்க வந்து டீச்சர்ஸ் அசோசியேஷனுடைய ஆல் இந்தியா டீச்சர்ஸ் அசோசியேஷனுடைய ஒரு வைஸ் பிரசிடென்டாகவும் இருக்கக்கூடியவர். இது முதல் கட்டமா நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கக்கூடியதா நீங்க நினைக்கிறீங்க?
ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியில் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் கூட ஒரு அதிர்வை ஏற்படுத்திய ஒரு தீர்ப்பாகத்தான் நாம் பார்க்க முடிந்திருக்கிறது. ஏன் என்று சொன்னால், ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது கல்வி உரிமை சட்டம் 2009 படி புதிதாக ஆசிரியர்களாக நியமனம் பெறக்கூடியவர்களுக்கு மட்டும் பொருந்தும் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையை இன்றைக்கு மாற்றி உச்சநீதிமன்றமானது தற்போது பணியில் உள்ள ஆசிரியர்கள் அனைவரும், குறிப்பாக 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பணியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும், அதுல 55 வயதிற்கு மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் விலக்களித்திருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கும் குறைவான பணிக்காலம் உள்ளவர்களுக்கு மட்டும் விலக்களித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு தீர்ப்பு வரும் என்று யாரும் கனவில் கூட எதிர்பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால், சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அமர்வு வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு வழங்கிய தீர்ப்பில் கூட 29/7/2011க்கு முன்பு நியமனம் பெற்றவர்கள் தகுதி தேர்வு எழுத வேண்டிய அவசியமில்லை என்றுதான் கூறப்பட்டிருந்தது. அதை எதிர்த்து செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கில் 27/9/2011க்கு முன்னால் நியமனம் பெற்றவர்களும் எழுத வேண்டும் என்கிற தீர்ப்பு வெளிவந்திருப்பது என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இல்ல இல்ல அதிர்ச்சின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா என்ன அதிர்ச்சி என்ன? ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனுக்கு கற்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தகுதி இருக்கவங்களா இருக்கணும். சோ அவங்களுடைய தகுதியை நிர்ணயம் செய்யறதுக்கு தான் ஆசிரியர் தகுதி தேர்வுனே இருக்கு. அதனாலதான் அதுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னே இருக்கு. அப்போ அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அந்த தகுதி தேர்வை எழுதுறதுல ஆசிரியர்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்றத என்ன மாதிரி இப்ப இந்த விஷயங்கள் முழுமையா தெரியாதவங்க கேட்கலாம்ல. அப்ப அதுக்கு என்ன பதில்? என்ன அதிர்ச்சி இதுல?
அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கல்வி உரிமை சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. புதிதாக நியமிக்கப்படக்கூடிய, இப்ப தமிழ்நாட்டுல கூட 2012க்கு பின்பு நியமனமான ஆசிரியர்கள் பூராவுமே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களைத்தான் இங்கே நியமித்திருக்கிறார்கள். இப்போ பொதுவாக இந்த தகுதி தேர்வு அப்படிங்கிற நடைமுறையவே நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன் என்று சொன்னால், இந்த தகுதி தேர்வு என்று அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்து எங்களுடைய சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் அதை எதிர்க்கின்றன. ஏன் என்று சொன்னால், ஒரு ஆசிரியர் ஆசிரியர் பயிற்சி பெற்று, அதிலே முறையான பயிற்சி பெற்று, கற்பித்தல் பயிற்சி பெற்று, அரசு நடத்துகிற தேர்விலே வெற்றி பெற்று, அரசு இவர் ஆசிரியர் பணிக்கு தகுதியானவர் என்று ஒரு சான்றிதழ் வழங்குகிறது. அப்படி சான்றிதழ் வழங்கிய பின்பு மீண்டும் ஒரு தகுதி தேர்வு என்பது தேவையற்றது அப்படிங்கிறது எங்களுடைய பொதுவான கருத்து.
ம்.
ஆகவே இந்த தகுதி தேர்வு என்பதையே நாங்கள் தொடக்கத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து கொண்டு வந்தோம்.
ம். ம்.
ஏனென்று சொன்னால் அரசுதான் இவர்கள் ஆசிரியர் பதவிக்கு பொருத்தமானவர்கள் என்று தகுதியானவர்கள் என்று சான்றிதழ் அரசே வழங்கிவிட்டு மீண்டும் ஒரு தகுதி தேர்வை நடத்துவது என்பது தேவையற்றது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்தாக இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தகுதி தேர்வு முடித்த பின்பும் கூட ஆசிரியர் நியமனத்திற்கென்று ஒரு தேர்வையும் நடத்துகிறார்கள். இப்ப ஒரு ஆசிரியராக பணியில் சேர வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆசிரியர் பயிற்சியில் தேர்ச்சி பெற்று அரசினுடைய சான்றிதழை பெற்று, அதற்கு பின்பு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று அதற்குரிய சான்றிதழை பெற்று, அதற்கு பிறகு நியமன தேர்வில் தேர்வு எழுதி அதிலே வெற்றி பெற்று அதன் பின்பு அவர் ஆசிரியராக நியமனம் பெற வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இந்த சூழல் வந்து வேறு எந்த பணியிலும் சேர்வதற்கு இவ்வளவு கடுமையான நெறிமுறைகள் என்பது கிடையாது. எனவே தகுதி தேர்வு என்பது
அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அதாவது நீங்க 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 சொல்ல வரதை நான் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். அதாவது டாக்டர்னா டாக்டருக்கு முன்னாடி அவங்க 12th படிச்சிருப்பாங்க, நீட் எழுதுவாங்க, எம்பிபிஎஸ் படிப்பாங்க, எம்பிபிஎஸ் படிச்சு முடிச்ச உடனே அவங்க டைரக்டா மருத்துவம் பார்க்க போயிருவாங்க. ஆனா ஆசிரியர்களுக்கு அப்படி கிடையாது. நாங்க 12th முடிக்கணும், 12th முடிச்சதுக்கு அப்புறமா டீச்சர் ட்ரைனிங் படிக்கணும், டீச்சர் ட்ரைனிங் படிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்க ஆசிரியர்னு ஆனதுக்கு அப்புறமும் கூட எங்களை தகுதி பாக்குறதுக்கு ஒரு புது தேர்வு வைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமாங்க சார். அதாவது ஏற்கனவே ஆசிரியர் பயிற்சி முடித்து பல ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள ஆசிரியர்கள், நீங்க ஆசிரியர் பணியில பணி அனுபவம் என்பது முக்கியமானது.
ம். ம்.
ஆசிரியர் பணியில் மட்டும் இல்ல, எல்லா பணிகள்லையுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
கரெக்ட். எல்லா பணியுமே அப்படிதான்.
இப்போ புதிதாக ஒரு ஆசிரியராக நியமனம் செய்யக்கூடிய ஒருவரை விட ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் பணி நியமனம் பெற்ற ஒரு ஆசிரியருடைய கற்பித்தல் என்பது கூடுதல் சிறப்பு மிக்கதாக இருக்கும்.
ம்.
மாணவர்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட மாணவர்களுடைய அவர்களுடைய சூழலை உணர்ந்து, அவர்களுடைய கற்றல் திறனை உணர்ந்து அதற்கேற்ப கற்பிக்கக்கூடிய அந்த தன்மை என்பது அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களிடம் கூடுதலாக இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது.
ம்.
அப்படிப்பட்ட சூழலில் இப்போ ஒரு 25 ஆண்டுகள் பணி அனுபவம் உள்ள ஆசிரியர்கள் கூட மீண்டும் ஒரு தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்பது எந்த விதத்திலும் ஏற்புடைய ஒரு தீர்ப்பாக நாம் பார்க்கவில்லை.
இல்ல இல்ல திரும்ப இதுல நான் எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு. அதாவது அவங்களுக்கு கிட்டத்தட்ட 20-25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டீச்சரா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்றது ஒண்ணும் பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா அவங்க இத்தனை வருஷம் கற்பிச்ச விஷயம் தானே அங்க கேள்விகளா கேட்க போறாங்க. அதை வந்து அவங்க எழுதுறப்போ அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம். மற்ற மாணவர்கள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் எழுதுறது அவங்க 1 மணி நேரத்து இல்ல நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறேன் இது. அப்ப அவங்களுக்கு அது சுலபமா தானே இருக்கும். அதை சிம்பிளா அவங்க முடிச்சிடலாமே. அதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்க போகுதுன்னு நான் ஒரு கேள்வி எழும்ல.
இல்ல, தகுதி தேர்வு எழுதுவது சுலபமா இருக்கு, கடினமா இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அந்த விஷயத்துக்கு நான் உள்ள போகல. தகுதி தேர்வு எழுதுகிற தகுதியும் அறிவாற்றலும் உள்ளவர்கள் தான் ஆசிரியர்கள், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. இருந்தாலும் ஒரு 50 வயதை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியருக்கு திரும்ப ஒரு தகுதி தேர்வு என்பது அவரை பொறுத்தளவுல அது ஒரு அவருடைய திறமையை சோதிப்பதாக நாம் நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. அவருக்கு வந்து அவரை வந்து ஒரு ஒரு உதாசீனப்படுத்துவதாக கூட, அவங்களை வந்து ஒரு அவமரியாதை செய்வதாக கூட ஆசிரியர்கள் மத்தியிலே பொதுவாக ஒரு கருத்து நிலவுகிறது. ஏன்னா திரும்பவும் நம்மளை கூடிய ஒரு ஆசிரியர் தகுதிக்கு பொருத்தமானவர்களா அப்படிங்கிறத சோதிக்கக்கூடிய தேர்வு என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இப்போ இதுல இன்னொரு கேள்வி என்ன எழுதுனா, எத்தனை ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவாங்க? இப்போ எனக்கு தெரிஞ்ச அரசு பள்ளியில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே TET எழுதி வந்தவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. நிறைய பேருக்கு அதுல பணி நியமனம் கிடைக்காம இருக்கு. இப்ப இந்த உச்சநீதிமன்றத்தோட உத்தரவை பொறுத்த வரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ அரசு ஆசிரியர்கள், அரசு உதவி பெறும் பள்ளிகளுடைய ஆசிரியர்கள் அத்தனை பேர் எத்தனை பேர் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
அதான் சார், ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல பள்ளிக்கல்வித்துறையில கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிலைமையில 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கற்பிக்கக்கூடிய ஆசிரியருடைய எண்ணிக்கை என்பது 3 லட்சம். அதுல
அதாவது பிரைவேட் டீச்சர்ஸும் சேர்த்து, பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸும் சேர்த்து,
உதவி பெறும் பள்ளிகளையும் சேர்த்து, நான் சுயநிதி பள்ளி ஆசிரியர்களை சேர்க்கல, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அதுல தொடக்க கல்வித்துறை என்று சொல்லக்கூடிய 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட சுமார் 1,20,000 பேர். அதே மாதிரி உயர்நிலை பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை வந்து 95,000 பேர். இது போக ஒரு 85,000 பேர் மேல்நிலை பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அதை முதுகலை ஆசிரியர்கள் மற்றும் இந்த தொழிற்கல்வி ஆசிரியர்கள், இவங்களெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 3 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இதுல மேல்நிலை பள்ளியில் பணியாற்றக்கூடிய முதுகலை ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களுக்கு இந்த தகுதி தேர்வு பொருந்தாது. அதே நேரத்துல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, 55 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இது தகுதி தேர்வு எழுத வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்படியெல்லாம் கழிச்சு பார்த்தா கூட கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கீட்டின்படி ஒரு 1,75,000 ஆசிரியர்கள் இந்த தகுதி தேர்வை எழுத வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். அதுதான் உண்மையான கணக்கு.
அப்போ இப்போ ஆசிரியர்களோட கணக்குக்கு வந்துட்டோம். இப்ப டைரக்டா பாதிக்கக்கூடிய எத்தனை பள்ளிகள் பாதிக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு தூரம் வரைக்கும் பாதிக்கலாம்? இது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைய நான் நிறைய பேர்ட்ட பேசும் பொழுது தமிழ்நாடு பள்ளி கல்வி அப்படின்றதே இதை அழிக்கக்கூடிய ஒரு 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 விஷயமா பார்க்கிறோம் அப்படின்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான், அவங்க சொல்றது கரெக்ட், சரிதான். ஒட்டுமொத்தமாக மாணவர்கள் நலனுக்கு எதிரான, கல்வி நலனுக்கு எதிரான ஒரு தீர்ப்பாகத்தான் இதை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 90 லட்சத்திற்கு மேல், 1 கோடியை நெருக்கி கொண்டிருக்கிறது. அப்ப ஒரு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுக்கு தங்களுடைய கற்பித்தலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்படி ஆசிரியர்களுக்கு ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய, ஆசிரியர்களுடைய உளவியல் ரீதியாக ஆசிரியர்களை பாதிக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்தமாக மாணவர்கள் நலனை பாதிக்கக்கூடியதாகவும் கல்வி நலனை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மையான நிலைமை. எனவேதான் இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறையை பாதிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் அமல்படுத்த வேண்டிய தீர்ப்பாக இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல இந்த பிரச்சனை தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்புனது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு சொன்ன தீர்ப்பை மேல்முறையீடு செய்கிற வகையிலே தான் அது உச்ச நீதிமன்றத்துக்கு போனதுனால, இது தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டதுனால இது வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு அதிர்வை இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நான் தெரிவிக்க வரேன்.
இல்ல, இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் நடந்தப்போ நான் டெல்லியில இருக்கிறதுனால டைரக்டா இந்த கேஸுகள் எல்லாத்தையுமே நான் நேரடியாவே அந்த ஹியரிங்ஸ் எல்லாமே கேட்டிருந்தேன், நிறைய ரிப்போர்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அதுல நீதிபதிகள் சொன்ன ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்றது ரொம்ப மாறுபட்டதா இருக்கு. தனியார் பள்ளிகளுடைய அந்த அவங்களுடைய சிலபஸ் இதெல்லாம் ஒப்பிடும் பொழுது நம்ம இதை வந்து தரம் உயர்த்த வேண்டியதா இருக்கு. வெறும் பாடத்திட்டங்களை தரம் உயர்த்தது மட்டும் இல்லாம ஆசிரியர்களையும் தரம் உயர்த்த வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஏஐன்றாங்க, நிறைய புது புது டெக்னாலஜி எல்லாம் பள்ளி கல்வித்துறைக்கு வந்துகிட்டே இருக்கு. நம்ம வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல காம்படிட் பண்ணணும் அப்படின்னா அந்த காம்படிட் பண்ணக்கூடிய அந்த ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய டீச்சர்ஸையும் நம்ம ட்ரைனிங் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம் தானே. அப்போ ஆசிரியர்கள் ஒரு மேல மேல இப்போ மருத்துவர்கள் நீங்க எடுத்துக்கோங்களேன், அவங்க ஸ்பெசிபிகேஷன் போக போக அவங்க அதுக்கான தனிய படிப்புகள்லாம் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா ஆசிரியர்கள் மட்டும் அவங்க அந்த ஸ்கூல் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா அவங்க அப்டேட் ஆகாம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு. அப்போ அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல விரும்புறோம்?
இல்ல, ஆசிரியர்கள் அப்டேட் ஆகாம இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பா தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கல்வியில் முன்னேறிய ஒரு மாநிலமாகத்தான் தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒப்பிட்டு பார்க்கிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதாவது நீங்க அப்டேட் ஆகலைன்னு சொல்றீங்க, அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த தகுதி தேர்வு மட்டுமே ஆசிரியர்களை அப்டேட் செய்யக்கூடிய ஒரு தீர்வாக இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஆசிரியர்களை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது பணியிடை பயிற்சிகள் அன்றன்றைக்கு வரக்கூடிய கற்பித்தல் முறைகள் தொடர்பான கூடுதல் பயிற்சிகளை அளிக்கணும். அது வந்து இப்ப ஏற்கனவே தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்குது. அகில இந்திய அளவுல உள்ள சூழல் எனக்கு தெரியாது. ஆனா தமிழ்நாட்டுல பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு தேவையான அனைத்து வகையான பயிற்சிகளும் தொடர்ச்சியாக அளிக்கப்படுகிறது. அதன் வாயிலாக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்களுக்கு புதிய புதிய கற்பித்தல் முறைகளிலே ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கற்பித்தல் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தகுதி தேர்வு ஒண்ணுல வந்து தேர்ச்சி பெற்றுட்டாங்கன்னா அவங்க அப்டேட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக அது வந்து பொருத்தமான ஒரு கருத்தாக நான் பார்க்கவில்லை.
ஏன்னா நானும் அதை நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு ஆசிரியர்களுக்கு டேப்லெட் கொடுத்துருக்குறாங்க, அந்த செல்போன்லாம் டிஜிட்டல் செல்போன்ஸ் எல்லாம் லேப்டாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுலதான் அவங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நானும் பார்த்துருக்கிறேன். நான் வட மாநிலங்கள்ல இருக்கிறேன்றதுனால அதெல்லாம் இங்க வந்து சாத்தியப்படலை. சரி, இப்ப இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இதை நீ வரக்கூடிய நாட்கள்ல எப்படி ஆசிரியர் சங்கங்கள் அணுக போறாங்க?
ஆமா,
ஏன்னா நீங்க ஜாக்டோ ஜியோ அமைப்புடைய முக்கியமான பிரிவுல ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க. அப்புறம் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையோட அந்த ஆசிரியர் கூட்டமைப்புல முக்கியமான மாவட்ட அளவிலான பொறுப்புல இருக்கீங்க. அகில இந்திய அளவிலான அமைப்புகள்லயும் நீங்க முக்கியமான பொறுப்புகள் இருக்கீங்க. அடுத்ததா என்ன பண்ண போகுது ஆசிரியர் சங்கங்கள்?
இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து இப்போ எங்களுடைய வழக்கறிஞர்களோடு நாங்கள் வந்து அந்த தீர்ப்பினுடைய அனைத்து விஷயங்களையும் நாங்கள் வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில முழுமையான தீர்ப்பு வெளிவந்துருச்சு. இப்ப அந்த தீர்ப்பை நாம் எந்த வகையில் சட்ட ரீதியாக நாம் வந்து அதை அணுகுவது அப்படிங்கிற விஷயத்துல நாங்க வந்து தொடர்ச்சியாக கலந்துரையாடல்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நிச்சயமாக ஒரு மேல்முறையீடு அல்லது ஒரு மறுசீராய்வு அப்படிங்கிற வகையில நாங்க வந்து சட்ட ரீதியாக அதை அணுகுவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். அதே நேரத்துல அப்படி ஒரு சூழல் நிச்சயமாக தகுதி தேர்வு நடத்த வேண்டிய சூழல் வந்தால் அதற்கு தமிழ்நாடு அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு நிச்சயமாக முன்வைப்போம். தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில் உச்சநீதிமன்றத்தில் பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு தேவையில்லை அப்படிங்கிற கருத்து தான் முன் வச்சு ஆசிரியர்களுக்கு ஆதரவாகத்தான் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். ஆனால் மத்திய ஒன்றிய அரசினுடைய NCTE இருந்தெல்லாம் வந்து தகுதி தேர்வு என்பது ஆசிரியருடைய பணி நியமனத்திற்கு மட்டுமல்ல பதவி உயர்வுக்கும் வேணும் அப்படிங்கிற கருத்து தான் அந்த வழக்கறிஞர்கள் முன்வைத்தார்கள் அப்படிங்கிற செய்தி தான் கிடைச்சிருக்குது. ஆகையினால தமிழ்நாடு அரசும் எங்களுக்கு ஆதரவாக இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கு ஆதரவாக நிற்கும் அப்படிங்கிறத நாங்கள் நிச்சயமாக நம்புறோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூட நேற்று செய்தியாளர்களுடைய சந்திப்புல ஆசிரியர்களுக்கு நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். ஆசிரியர் சங்கங்களும் நிச்சயமாக இதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நிச்சயமாக தமிழ்நாடு அரசும் எங்களுக்கு இதுல உறுதுணையாக இருக்கும். ஆசிரியர்கள் யாரும் இது ஆசிரியர்கள் மத்தியிலே ஒரு பதட்டத்தையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அந்த வகையில் ஆசிரியர்கள் இதுல பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஆசிரியர்கள் இதுல வெளிவருவதற்கு நல்ல ஒரு சூழல் இருக்கிறது. அதை நிச்சயமாக எங்களுடைய ஆசிரியர் அமைப்புகள் நிச்சயமாக செய்யும். அதற்கு தமிழ்நாடு அரசும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல அப்படி என்னதான் சார் கேட்பாங்க? ஏன்னா எப்பவுமே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது வந்து ஒரு ஒரு விவாத பொருளாவே இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்படி என்னதான் கேட்பாங்க இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல?
இல்ல, ஆசிரியர் தகுதி தேர்வுல நீங்க பொதுவாக நம்முடைய பாடத்திட்டம் சம்பந்தமான, இப்ப ஒரு இடைநிலை ஆசிரியர் அப்படின்னா பேப்பர் 1 எழுதுறாங்க, பட்டதாரி ஆசிரியர்னா பேப்பர் 2 எழுதுறாங்க. பேப்பர் 1 அப்படின்னா 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடங்கள் சம்பந்தமான அந்த பாட கருத்துக்கள் சம்பந்தமான வினாக்கள் அதுல இருக்கும். அதே மாதிரி உளவியல் சார்ந்த கேள்விகள் இதுல இருக்கும். இதெல்லாம் ஏற்கனவே நாம வந்து ஆசிரியர் பயிற்சி போன்ற தேர்வுகள்ல படிச்சு நாம எழுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்ற விஷயங்கள் தான். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்க இவ்வளவு ஈஸியான ஒரு தேர்வை ஏன் நீங்க வந்து எழுதுறது யோசிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விதான் உங்க கேள்வி. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தேர்வு எழுதுவது அப்படிங்கிறது அதற்கு ஒரு வயது இருக்கு. நீங்க ஒரு 25 வயசுல எழுதுற தேர்வை ஒரு 55 வயதுல எழுதுவது என்பது அதுல உளவியல் ரீதியாக அது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது. நீங்க இதே இது ஒரு மிகப்பெரிய இப்போ இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு 25 வயசுல IAS தேர்வு எழுதி அவர் வந்து பணிக்கு வந்திருப்பாரு. அதே IAS அதிகாரிய ஒரு 55 வயதுல போய் அவரை திரும்ப அந்த தேர்வு எழுத சொன்னா அவரால் நிச்சயமாக தேர்வுல வெற்றி பெற முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்போ மருத்துவ படிப்பில் சேரக்கூடிய மாணவர்களுக்கு, முதுகலை மருத்துவ படிப்புல சேரக்கூடிய மாணவர்களுக்கு நீட்டு தேர்வு நடத்துறாங்க. இப்ப புதிதாக நீட்டு தேர்வுங்கிறது இப்ப கடந்த சில வருடங்களாக இருக்குது. இப்ப நீட்டு தேர்வு இல்லாத காலங்கள்ல மருத்துவ படிப்பில் சேர்ந்து மதிப்பெண் அடிப்படையில சேர்ந்து அந்த மருத்துவர்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் பணியாற்றி கொண்டிருக்கணும். இப்ப போய் நீட்டு தேர்வு எழுத சொன்னா அவங்களால நிச்சயமா நீட்டுல தேர்வு பெற முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இதை மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் நம்ம சொல்ல முடியும். அதனால இப்ப ஆசிரியர்களுக்கு மட்டும் ஒரு பிரத்யேகமாக இப்படி ஒரு தேர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏதோ ஆசிரியர்களை குறிவைத்து ஒரு தாக்குற மாதிரியான ஒரு நிகழ்வாக நாங்க பார்க்க வேண்டியிருக்கு.
ஏன் அதுதான் ஏன் தாக்குறாங்க?
இது
எதுக்காக ஆசிரியர்கள் தாக்கப்படணும்?
இல்ல, ஆசிரியர்கள் அப்படின்னா எல்லாருடைய மையப்புள்ளியாகவும் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஏதோ கல்வி மீது மிகுந்த அக்கறை இருக்கிற மாதிரி இப்ப தேசிய கல்விக் கொள்கை இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா கூட அந்த தகுதி தேர்வு என்பது முன்னுக்கு வருகிறது. இப்ப அந்த அந்த ஆசிரியர்களை மையப்படுத்தி ஆசிரியர்களை வந்து கல்வி தரத்தை உயர்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விளம்பரத்திற்காக ஆசிரியருடைய தகுதியை உயர்த்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளம்பர திட்டமாகத்தான் இதை நான் பாக்குறேன்.
ஆனா சார், ஆனா இதுல என்னன்னா, கேஸ் போட்டது வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸோ இல்ல ஒரு பொலிட்டிக்கல் கட்சியோ இல்ல பொதுமக்களோ இல்ல பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸோ அவங்களாம் யாருமே கிடையாது. இந்த கேஸ போட்டது நீங்க எப்படி ஒரு ஆசிரியர் சங்கமா இருக்கீங்களோ, உங்களுடைய சங்க உங்களை மாதிரி இன்னொரு ஆசிரியர் சங்கம் தான் கேஸ் போடுறாங்க.
கிடையாது,
அப்போ அதுல பெரிய முரண்பாடு இருக்குல்ல. ஏன்னா ஆசிரியர்களே தான் இந்த ஆசிரியர்களுக்கு எதிராக கேஸ் ஃபைல் பண்றாங்க. அப்ப அது ஒரு முரண்பாடான விஷயம் தானே. அவங்க ஏன் கேஸ் ஃபைல் பண்ணணும்? உங்களை தாக்குனா அவங்களுக்கும் அது பாதிப்பு தானே. ஆனா அதை ஏன் அவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்க?
அது கரெக்ட் சார், நீங்க சொன்ன விஷயம் கரெக்டு. தமிழ்நாட்டுல தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஆசிரியர்களாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல ஒரு சிலர் இந்த நீங்க கல்வி உரிமை சட்டம் வந்து எங்களை பொறுத்தளவில புதிதாக ஆசிரியர்கள் நியமனம் பெறுவதற்கு மட்டும்தான் தகுதி தேர்வு வேண்டும் அப்படிங்கிற அந்த சரத்தை கொண்டதாக இருக்கிறது. ஆனா இவங்க வந்து அதை வந்து தவறாக பயன்படுத்தி புதிதாக ஆசிரியர் நியமனத்திற்கு மட்டுமில்ல, பதவி உயர்வு பெறுவதற்கும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பை பெற்று இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் விரைவாக நாம் தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற வேண்டும், அப்பதவி உயர்வுக்கான வாய்ப்பு நமக்கு எளிதாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு குறுக்கு வழி அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா மூத்த ஆசிரியர்கள் பணியும் பெற்ற ஆசிரியர்கள் இருக்கும்போது நாம வந்து இதை வந்து எளிதாக தலைமை பதவி உயர்வுகளை அடையலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அவர்கள் செய்த செயல் தான். அதுல குறைய எல்லா ஆசிரியர்களையும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களையும் இதில் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒன்றிரண்டு பேர் இதுல ஈடுபட்டு அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் இது ஒரு பெரிய பிரச்சனையாகி இன்றைக்கு அகில இந்திய அளவிலான ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. நீங்க நல்ல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இப்பவும் கூட தமிழ்நாட்டுல ஒரு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான தகுதி என்ன அப்படின்னா, அவர் குறைந்தது 5 ஆண்டுகள் பணி அனுபவம் கொண்டவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விதி இன்னும் இப்பவும் இருக்கு. அப்போ அந்த பணி அனுபவம் என்பது ஏன் வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஒரு அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் தான் ஒரு தலைமை ஆசிரியர் என்கிற பணியை மிக சிறப்பாக செய்ய முடியும். அவருடைய கற்பித்தல், உடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியருடைய கற்பித்தல் பணிகளை மதிப்பீடு செய்ய முடியும் அப்படிங்கிறது. இப்போ தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஒரு பரீட்சையில தேர்ச்சி பெற்று விட்டால் அவர் எல்லா திறமைகளையும் பெற்றவராக நாம் கருதிவிட முடியாது. அந்த வகையில் ஆசிரியருடைய அனுபவம் என்பது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அனுபவத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றுகிற போதுதான் அந்த பள்ளிக்கல்வித்துறையினுடைய வளர்ச்சி என்பது சீராக இருக்கும். மாணவர்களுடைய கல்வி நலன் என்பது மிகச்சிறந்த ஒரு நிலையை எட்ட முடியும் அப்படிங்கிறது என்னுடைய.
நிச்சயமாக திருமயில், நிறைய விஷயங்களை, நிறைய சந்தேகங்களுக்கான விடைகளை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. ஆசிரியர்கள் ஒரு சுமூகமான ஒரு சூழல்ல பணிபுரிஞ்சா மட்டும்தான் எதிர்கால இந்தியாவுக்கான, எதிர்கால உலகத்திற்கான அந்த சந்ததியினரான மாணவர்களை உருவாக்க முடியும் அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஆசிரியர்கள் கிட்ட நிறைய ஒரு சிக்கலான விஷயம் அப்படின்றது உருவாயிருக்கு. அது வரக்கூடிய நாட்கள்ல கலைஞ்சு போகும் அப்படின்னு நம்புறோம். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய நல்ல யோசனைகளும் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி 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 நன்றி. Thank you.
மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி.